துணை முதல்வர் களத்துல இருக்காரு. இப்போ இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஆய்வு பண்ணிட்டு இருப்பாரு. மேயர் பிரியா ராஜன் அவர்கள் அவரும் ஆய்வுல இருக்காரு. அதிகாரிகள் ஆய்வுல இருக்காங்க. அண்ணன் சேகர் பாபு மும்முரமாக சுழன்று கொண்டே இருக்கிறார். மற்ற அமைச்சர்களும் களத்துல இருக்காங்க. பனையூர்ல வீட்டுல உட்காந்துக்கிட்டு மழையை ரசித்து கொண்டிருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் சென்னை மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுவது, இதை கூட பனையூர்ல இருந்தே செய்ய முடியும், பனையூர் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழு நீண்ட நாவலே எழுதலாம். பனையூர்ல தண்ணி தேங்கிச்சா? பனையூர்ல ஏதாவது வெள்ளம் எல்லாம் வந்திருக்கா? இல்ல. ஒருவேளை அப்படி அங்க தண்ணி தேங்கி வெள்ளம் வந்துச்சுன்னா ஒருவேளை பனையூரை விட்டு வெள்ளம் வருவாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா 2 நாட்களாக கடுமையான மழை, மூன்றாவது நாளாக இன்றைக்கு கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. எங்கேயுமே வந்து தண்ணி தேங்கல. போன வருஷம் என்ன நடந்தது, அதற்கு முந்தைய வருடம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் கம்பேர் பண்ணி இப்போ வந்து எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது திமுக மேல ஏதாவது ஒரு விமர்சனத்தை வைத்தாக வேண்டும் அப்படின்ற அந்த வன்மத்தில இப்படிப்பட்ட விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ திமுக மேல விமர்சனம் வைக்க முடியல, ஐயோ தண்ணி வடிஞ்சிருச்சே, ஐயோ தண்ணி வடிஞ்சிருச்சு, ஐயோ மழை பெய்யலையே, ஐயோ மழை பெய்யலையே. இப்படிப்பட்ட கேடுகெட்ட பிறவிகள் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் இருக்கத்தான் செய்யும். சென்னையுடைய தமிழ்நாட்டுடைய இரும்பு பெண்மணியாக மேயர் பிரியா ராஜன் இருந்து வருகிறார். இதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை அயன் லேடி அப்படின்னாங்க. அந்த அயன் லேடி அவங்க கார் டயர் கூட நனையாம வாக்காள பெருமக்களே அப்படின்னு சொல்லி போய் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு துக்கம் விசாரித்தார். அதை வந்து இதோட கம்பேர் பண்ணுங்க. அண்ணன் ஜெயக்குமார் தான் இந்த மாதிரி பேசிட்டே இருப்பாரு. திமுகவுல இருந்து இத்தனை பேர் வராங்க தெரியுமா, திமுகவுல இருந்து கூட்டணி கட்சிகள் வருது தெரியுமா அப்படின்னு. அதே ட்ரெண்டை இந்த நபர் ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஐயா, இவர் அதிருப்தியாக இருக்கிறார், அவர் அதிருப்தியாக இருக்கிறார், அவர் சென்று விடுவார், இவர் சென்று விடுவார்னா இலவு காத்த கிளி காத்து கொண்டே இருங்கள். அவருடைய பேச்சுக்கெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாங்க. போட்டு அப்புறம் டிலீட் பண்ணுவார். அது என்னுடைய கருத்தான்னு கேட்பாரு. எதுக்கு?
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சித்
கொடைக்குள்ள வாங்க.
தலைவர் விஜய் அவர்கள் சென்னையில இருக்கிறவுடைய அந்த வெள்ளத்தை பார்த்தா இன்னும் அந்த வடிகால் பணிகள்லாம் நிறைவடையாம இருக்கு, மக்கள் பெரும் துயரத்துல ஆழ்ந்திருக்கிறாங்க, விரைந்து முடிக்காதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு துயரம், மக்களோட எச்சரிக்கையா இருங்க மக்கள் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு, சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்கிறாரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
துணை முதல்வர் களத்துல இருக்காரு. இப்போ இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஆய்வு பண்ணிட்டு இருப்பாரு, அவரை பார்க்க முடியும். மேயர் பிரியா ராஜன் அவர்கள் அவரும் ஆய்வுல இருக்காரு. அதிகாரிகள் ஆய்வுல இருக்காங்க. அண்ணன் சேகர் பாபு மும்முரமாக சுழன்று கொண்டே இருக்கிறார். மற்ற அமைச்சர்களும் களத்துல இருக்காங்க. பனையூர்ல வீட்டுல உட்காந்துக்கிட்டு மழையை ரசித்து கொண்டிருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுவது அவருடைய தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய பாசத்தை காட்டுகிறது. இதை கூட பனையூர்ல இருந்தே செய்ய முடியும், பனையூர் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழு நீண்ட நாவலே எழுதலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அர்த்தமற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா 2 நாட்களாக கடுமையான மழை, 3வது நாளாக இன்றைக்கு கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. எங்கேயுமே வந்து தண்ணி தேங்கல. நீங்க வந்து போன வருஷம் என்ன நடந்தது, அதற்கு முந்தைய வருடம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் கம்பேர் பண்ணி இப்போ வந்து எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ட்விட்டர்ல பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும் சென்ற வருடம் எப்படி இருந்துச்சு. குறிப்பாக பாத்தீங்கன்னா பெருங்குடி ரோடு, வேளச்சேரியில வந்து 5 mile road, 5 furlong road, இதெல்லாம் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. ஒரு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவே இல்லை அப்படின்ற அந்த ஒரு சூழல் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல்
ஆனா பணி இன்னும் நிறைவடையலை அப்படிங்கிறார்
பணி நிறைவடையலைன்னா மெட்ரோ ரயில் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. இல்ல இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது எனக்கு தெரியல, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்னு யோசிக்கிறேன். மெட்ரோ ரயில் பணி அப்படியே சென்னையை பொளந்து போட்டிருக்காங்க. மாதவரம் டு சோழிங்கநல்லூர், இந்த பக்கம் அப்படியே ஹார்ட் ஆஃப் the city ராயப்பேட்டால இருந்து இந்த பக்கம் இது வரைக்கும் போகுது, பூந்தமல்லி வரைக்கும் போகுது. அப்படியே குறுக்கும் நெடுக்குமாக சென்னையை அப்படியே பிளந்து போட்டிருக்காங்க மெட்ரோ ரயில் நிர்வாகம். அவங்களே என்ன போட்டிருக்காங்க, inconvenience today for a better tomorrow அப்படின்ற அந்த ஒரு வாசகத்தை அதுல போட்டிருக்காங்க. இப்போ இந்த சில இடங்கள்ல தண்ணீர் தேங்குதுன்னா அதற்கு காரணம் வந்து மெட்ரோ ரயில் பணிகள். அதையும் தாண்டி மழை தண்ணீர் தேங்குகிறது அப்படின்னா அது தாழ்வான பகுதி, அங்க தண்ணி தேங்கத்தான் செய்யும். அதை மோட்டார் பம்பு வச்சுதான் எடுத்து மழை நீர் வடிகால்ல விட முடியும். அதே போல சிலர் எழுப்பக்கூடிய இந்த கேள்விகள் பாத்தீங்க அப்படின்னா அல்பத்தனமா இருக்கு, அற்பத்தனமாக இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு.
என்ன பம்பு வச்சு செய்வதற்கு எதற்கு, எங்கே போச்சு 4000 கோடி பம்பு வச்சுன்றாங்க. இவர்களுக்கெல்லாம் சற்று மூளை இருக்கிறதான்னு தெரியல. பம்பு வச்சு பம்பு என்னங்க பண்ணும்? பம்பு இங்க இருக்கு, இப்ப இங்க தண்ணி இருக்கு அப்படின்னா அந்த பக்கம் கொண்டு போய் விடும். அந்த பக்கம் உங்களுக்கு வடிநீர் கால்வாய் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? தண்ணி அங்க தேங்கும். இங்க தண்ணி எங்க தேங்குது? எல்லாம் கால்வாயில தானே கொண்டு போய் விடுறாங்க. இப்படிப்பட்ட கொஞ்சம் கூட பொது அறிவு இல்லாதவர்கள் இப்படிப்பட்ட விமர்சனத்தை, அதாவது திமுக மேல ஏதாவது ஒரு விமர்சனத்தை வைத்தாக வேண்டும் அப்படின்ற அந்த வன்மத்தில இப்படிப்பட்ட விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ திமுக மேல விமர்சனம் வைக்க முடியல, ஐயோ தண்ணி வடிஞ்சிருச்சே, ஐயோ தண்ணி வடிஞ்சிருச்சு, ஐயோ மழை பெய்யலையே, ஐயோ மழை பெய்யலையே. இப்படிப்பட்ட கேடுகெட்ட பிறவிகள் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் இருக்கத்தான் செய்யும்.
கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்து டிராமா பண்றதை விட்டுட்டு மக்களை போய் சந்திங்க அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
இல்லைங்க, அவரு பாவங்க, அவரு சேலத்துல உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு முன்னாடி கஜா புயல் அப்போ மாமனார் வீட்டு கறி விருந்துக்கு சென்றவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் வந்து இப்போ வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருக்காருன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி களத்துல இருக்காரு, எப்படி சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியுது. மேயர் இரும்பு பெண்மணி, சென்னையுடைய தமிழ்நாட்டுடைய இரும்பு பெண்மணியாக மேயர் பிரியா ராஜன் இருந்து வருகிறார். இதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை அயன் லேடி அப்படின்னாங்க. அந்த அயன் லேடி அவங்க கார் டயர் கூட நனையாம வாக்காள பெருமக்களே அப்படின்னு சொல்லி போய் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு துக்கம் விசாரித்தார். அதை வந்து இதோட கம்பேர் பண்ணுங்க, எப்படி அவர் வந்து ஒரு இளம் மேயர் எப்படி எல்லா இடத்துலையும் இருக்காங்க, இரவு பகல் பாராமல் அதிகாரிகளோடு சேர்ந்து. அதிகாரிகளுடைய பணி வந்து மிக மிக மெச்சத்தக்கதுங்க. போன மழையில எங்கெல்லாம் தண்ணி தேங்கிச்சுன்னு பார்த்து அந்த இடத்துல எல்லாத்துலயும் மோட்டார் போட்டு தாழ்வான பகுதிகளில் வந்து வெள்ள நீர் வடிய வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அந்த இடங்கள் எல்லாத்துலேயும் மோட்டார் போட்டு மோட்டார்லேருந்து தண்ணி எடுத்து மழைநீர் வடிகால் கால்வாயில விட்டு உடனடியாக, அதாவது எங்கேயுமே இப்போ நம்ம வந்து என்எஸ்சி போஸ்ட் ரோட்ல இருக்கோம். நான் வந்து 25 வருஷமா இங்க வக்கீலா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். மழை பெஞ்சதுன்னா அந்த கார்னரை தாண்ட முடியாதுங்க. நான் பைக் ஓட்டின காலத்துல இருந்து அதுதான் நிலைமை. ஆனா இன்னைக்கு இவ்வளவு மழை பெய்யுது, அங்க சொட்டு தண்ணி இல்லை அந்த ஜங்ஷன்ல, மோட்டார்லாம் போடலாங்க. இது வந்து தமிழ்நாட்டின் முதல்வர் விட்ட சவால். நான் வந்து உங்களுக்கு இதை செய்து கொடுக்கிறேன்னு சொல்லி திருப்புகழ் IAS அதிகாரி திருப்புகழ் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சாரு. அதோடைய வெளிப்பாடுதான் இப்படி ஒரு சிறப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இதை பார்த்து பொறுக்காமல் பாவம் பனையூர்ல இருந்து கொண்டு, பனையூர்ல தண்ணி தேங்கிச்சா? பனையூர்ல ஏதாவது வெள்ளம் எல்லாம் வந்திருக்கா? இல்ல. ஒருவேளை அப்படி அங்க தண்ணி தேங்கி வெள்ளம் வந்துச்சுன்னா ஒருவேளை பனையூரை விட்டு வெள்ளம் வருவாருன்னு நினைக்கிறேன். அது இயற்கையாவே I think train ஆயிடும்னு நினைக்கிறாங்க. அதனால அவர் இன்னும் பனையூர் பங்களாலேயே இருந்து கொண்டு யாரோ அந்த தருமி சொல்வார்ல, இது நானே எழுதியது, மண்டபத்துல யாரோ எழுதுனதை கொண்டு வந்துட்டேன்னு நினைச்சிட்டியா அப்படின்னாங்க. இது அப்படிப்பட்ட ஒரு சூழலாகத்தான் இருக்கிறது. மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்ததை பாவம் அவரும் அறிக்கையாக விட்டுக்கொண்டு தானும் இருக்கிறேன் தானும் இருக்கிறேன் அவருடைய இருத்தலை காட்டி கொண்டிருக்கிறார்.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால இணைஞ்சாரு. அதை தொடர்ந்து பல்வேறு அதிமுக மூத்த அமைச்சர்கள்லாம் இணைய வாய்ப்பு இருக்கு, முன்னாள் அமைச்சர்கள்லாம் இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ 2 திமுக உடைய சிட்டிங் அமைச்சர்கள் தவெகவுக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வர தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க ஆதவ் அர்ஜுனா பேட்டியெல்லாம் வச்சு எங்க கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா?
2 சிட்டிங் அமைச்சர்கள் வர தயாராக இருக்கிறாங்க, வர போறாங்க.
இத மாதிரி அவர் வந்து I think அண்ணன் ஜெயக்குமார் கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ணன் ஜெயக்குமார் தான் இது மாதிரி பேசிட்டே இருப்பாரு. திமுகவுல இருந்து இத்தனை பேர் வராங்க தெரியுமா, திமுகவுல இருந்து கூட்டணி கட்சிகள் வருது தெரியுமா அப்படின்னு. அதே ட்ரெண்டை இந்த நபர் ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஐயா, இதெல்லாம் நியாயமா இப்படி பேசுறதெல்லாம்? இதை வந்து நீங்க வந்து ஒரு இதையும் ஒரு லீடுன்னு எடுத்து நீங்களும் வந்து கேள்வி கேட்குறீங்க.
இல்ல பிடிஆர் போன்ற அதிருப்தியில இருக்கிற அமைச்சர்கள் போக போறாங்கன்னு கூட.
யாருங்க அதிருப்தியில இருக்கா? இவங்களா நீ? அதாவது இது எல்லாமே ஊடகங்கள் வந்து செய்யக்கூடிய ஹேஷியங்கள். யாரும் அதிருப்தியில இல்லை. யாரும் வந்து எல்லாரும் அமைச்சர்களுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லாமே சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா இவங்களாம் வந்து ஹேஷியங்களை கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இவர் அதிருப்தியாக இருக்கிறார், அவர் அதிருப்தியாக இருக்கிறார், அவர் சென்று விடுவார், இவர் சென்று விடுவார்னா இலவு காத்த கிளி காத்து கொண்டே இருங்கள்.
ஆனா ஒரு தனியார் தொலைக்காட்சியில வெளிப்படையா 2 சிட்டிங் அமைச்சர்கள் வரப்போறாங்கன்னு சொல்லும் பொழுது
தேர்தல் அவரும் நான் எனக்கு இல்லைங்க பொய் சொல்லிட்டாரு இல்லைங்க, எனக்கு வந்து அப்புறம் நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க அவருக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்லைங்க, அவரை போய் நீங்கள் ஏங்க எஸ்வி சேகரோட கம்பேர் பண்ணுறீங்கன்னுவாங்க.
பொய் சொல்லிட்டாருன்னு சொல்றேன்.
அதனால நம்ம அவருடைய பேச்சுக்கெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாங்க. போட்டு அப்புறம் டிலீட் பண்ணுவார், அது என்னுடைய கருத்தான்னு கேட்பாரு. எதுக்கு உங்கள் டயத்தையும் என் டயத்தையும் எதுக்கு வேஸ்ட் பண்ணோம்?
இப்போ சிபிஐ விசாரணையை ரத்து செய்ய கோரி கரூர் விவகாரம் தொடர்பாக அந்த சிபிஐ விசாரணை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய எஸ்ஐடி விசாரணை போதுமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்கலாம்.
சிபிஐ விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு இறுதி கட்ட உத்தரவு கிடையாது, அது வந்து ஒரு பூர்வாங்க உத்தரவு, இன்டரிம் ஆர்டர் தான், இடைக்கால உத்தரவு. ஸோ அந்த உத்தரவுக்கு எதிராக நீங்கள் பண்ணும்பொழுது தேவையில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆமாம் ஓகேன்னு சரின்னு ஒத்துட்டு போயிட முடியுமா? இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன தவறு செய்தது? குறிப்பாக சிபிஐக்கு வந்து ஒரு வழக்கை மாற்றணும் அப்படின்னா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணையில் ஏதாவது ஒரு குளறுபடி இருந்திருக்க வேண்டும், சரியான முறையில் செல்லாமல் இருந்திருக்க வேண்டும், இல்லை வந்து குற்றவாளிகள் தப்புவிக்கப்பட்டிருக்க வேண்டும், மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்க வேண்டும், சரியான விசாரணை நடக்காது அப்படின்னு. அப்படி எதுவுமே இல்லையே. ஜஸ்ட் விசாரிச்ச 3 நாள்ல வந்து சிபிஐ இதை விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மாத்துறாங்க. அதற்கு எதிராகத்தான் இந்த இது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது பிரமாணமாக்கம்.
நீதி வந்து சிபிஐ விசாரணை தான் கிடைக்கும்னு விஜய் சொல்லியிருந்தார்ல.
இல்ல அவரு சொல்லுவாருங்க, அவரு என்னெல்லாம் தான் சொல்லுவாரு, எல்லாம் தான் சொல்லுவாரு.
மீண்டும் இந்த தமிழ்நாடு அரசு கேட்கும் பொழுது ஏதோ உள்நோக்கம் இருக்கு,
என்ன உள்நோக்கம் இருக்கு?
நீதி கிடைக்காது.
அச்சம்னு சொல்லி சொல்லலாமா? பாஜகவுடைய சரண்டர்னு சொல்லலாமா? இப்போ அது வந்து it's a loaded statement. Tamil Nadu அரசு நடத்தினால் நீதி கிடைக்காது அப்படின்னா அப்போ பாஜகவிடம் இருக்கக்கூடிய சிபிஐ நடத்தினா நீதி கிடைக்கணும்னு பாஜகவை நம்புகிறாரா திரு விஜய்? திமுகவை அரசியல் எதிராக கட்டமைக்கிறார், அப்ப பாஜகவை நண்பராக பார்க்கிறாரா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரீசெண்டாவே பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்னு வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டே வருகிறார்கள். இப்ப ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த பல விவகாரங்கள்ல அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, பாஜக என்ன செய்தாலும் சரிதான், பாஜகவுக்கும் எங்களுக்கும் there is no ruck, there is no truck அப்படின்ற அந்த ஒரு விவகாரம் இருக்கு. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில 4 முறை அவங்க ரோட் ஷோ கேட்குறாங்க, அனுமதி மறுக்கப்படுகிறது. யாராவது ஒருத்தன் தைரியம் இருக்க எவனாவது ஒருத்தன் பேசுறானா? பாஜகவிற்கு எதிராக அறிக்கை கொடுக்கிறார்களா? ரங்கசாமிக்கு எதிராக அறிக்கை கொடுக்கிறார்களா? எங்களை பார்த்து பயம் அப்படின்னு பேசுவாங்களா? என்ன ஆகும்? பேசக்கூடிய தைரியம் இருக்கா யாருக்காவது?
தவெகவில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்காவது பாண்டிச்சேரியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் இருக்கா? இல்ல. சும்மா இதெல்லாம் வெட்டி வசனங்கள். இவங்க கிட்ட வந்தா நீதி கிடைக்காது, அவங்க என்ன நீதி, எதனால் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது என்பது தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவார்கள். எப்போ ஓடினாங்களோ, அந்த இடத்த விட்டு ஓடினாங்களோ அப்பவே மக்களுக்கு தெரிந்து விட்டது. அண்ணதான் அண்ணன் சொன்னார், அண்ணன் ஆ ராசா சொன்னார், குற்றமுள்ள நெஞ்சு, அதனாலதான் அங்க இருக்கல அப்படின்றத அன்னைக்கே தெளிவாக சுட்டி காட்டினார்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.